நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு புறவழிச்சாலையில் பட்டிவீரன்பட்டி பிரிவு அருகே சுற்றுலா வேன்கள் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் வேன்களில் பயணித்த 9 பெண்கள் உட்பட 20க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த வத்தலக்குண்டு தீயணைப்பு வீரர்கள் காயமடைந்தவர்களை இடிபாடுகளில் இருந்து மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கரூரில் இருந்து கொடைக்கானலுக்கு சுற்றுலா வந்த வேனும் பெரியகுளத்திலிருந்து பழனிக்கு வந்த பக்தர்கள் வேனும் மோதிய விபத்தில் வேன்களின் முன்பகுதி அப்பளம் போல் நொறுங்கின.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.